போதும் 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 போதும். சரிதாங்க சார்.
ம்.
சரிம்மா, சரி. காலையை விட்டு உள்ள இருக்கும். சரி சரி. ஐயா வாகனத்தில் வந்திருக்காங்க.
ம். ஆ.
சொல்கிறேம்மா, சொல்லும் போது இப்போ நாங்கள் கூப்பிட்றோம் தேவதையை. என்ன பேர் சொன்னீங்க?
கல்யாண சுந்தரம்.
கல்யாண சுந்தரம். ஓ ஓ, அம்மையே அம்மையே அம்மையே. கிட்ட வந்து உட்காருங்க, கிட்ட வந்து உட்காருங்க, கிட்ட உட்காரு.
உள்ள உள்ள வந்துக்கிறப்ப.
ஞானசாமி விக்னேஸ்வர
ம்.
பதினேழு வரப்பு.
நீ இருந்து என்ன பண்ணுறீங்க?
உலகத்தை காக்க
கோவில் கட்டியாச்சா?
இப்போதானே வந்திருக்கேன்.
கும்பாசம் பண்ணியாச்சா?
இல்லையே.
இவங்கிட்ட ஏன் வந்த? இவன் என்ன செய்யணும் உனக்கு? என்ன குறை வச்சிருக்கான்? என்ன இவங்கிட்ட ஆசை?
இவன் தான் செய்யணும் எனக்கு.
இவன் யார் உனக்கு?
இவன் தானா?
எதுக்கா வந்த இவங்கிட்ட?
இவனை தான் படைச்சேன்.
ம் சரி, போதுமா?
ம் ம் எட்டுல உத்திரம் ஆடணும்.
போதும். சரி ம் ம்
காப்பு கட்டி அபிஷேகம் செஞ்சு.
ம் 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 உன் பேர் என்ன?
ம் சிவசக்தி சிவசிவா.
ஏய் போதும் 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 போதும். ஏய் ஆடாத, இடம் இல்லைங்க, ஆடாத.
ம். ம்.
சீக்கிரம் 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 சீக்கிரம். மகமாய் ம் போதுன்ட்டல, அப்படியே ஆட்டம் போதும், நிப்பாட்டு. போம்மா, உள்ள போம்மா. சரி சரி சரி. அம்பாலே பண்ண மாட்டவங்க வந்து இருபத்தி ஒரு தேவதைகள்
ம்.
வாக்கியங்கள்லேருந்து ஆத்துக்கள்லேருந்து இறங்கி வரும்.
ம்.
புரியுதா? அம்மன் பேசும் தெய்வம் அந்த இடத்துல குதிரை வாகனம் முனீஸ்வரர் எல்லாமே நிற்கிது.
ம்.
இருந்து இவருக்கு வந்து இப்போ எப்படின்னா மன உளைச்சல் ஏற்படும், மனக்கவலை ஏற்படும், நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை.
ம்.
போதுமா போதுன்ட்ட. சேதியை சொல்லு, சேதி கே காதில் வாங்க. ஆடாத.
அதுக்கு தான் வந்திருக்கோம். எங்களுக்கு செய்தி கேட்க விடுங்க.
நீ இப்படி ஆடினீன்னா பக்கத்தில் இருக்கிற குஞ்செல்லாம் என்ன பண்ணா தவிக்குதா இல்லையா?
ம்.
ரொம்ப நாளா ரொம்ப நாளா ரொம்ப நாளா ஆடலை, ரொம்ப நாள் ஆடலை.
ஆ, நீ எதுக்கு ஆடுற அப்படி? ஆ ஆ நீ யார்? உன் பேர் என்ன? இன்னொரு பேர் தெரியுதா? நீ யார்? அவன் தானே உன்னை ஆட்டி படைக்கிறான். அப்புறம் அப்புறம் ஏன் நீ ஆட்டம் ஆடுற?
கருப்பு
ஆ, அதுதான் கேட்குறேன். போதும் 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 நிப்பாட்டு. போதும். சரி சரி. மாடி வீடு கட்டியிருக்கணும்.
ம்.
இவர் ஊருக்கு பொறுப்பாக இருக்கணும்.
ம்.
புரியுதா? நீங்கள் என்ன ஆகணும்?
ஆ மச்சான்.
நீங்கள்
அண்ணா.
ம். அண்ணன்.
அண்ணன். இவர் ஜாதகப்படிங்கிறது இவர் கையால் கொடுத்தா எல்லாமே சௌரியமும், ரெண்டாவது வாக்கு சொன்னாலும் பலிக்கும்.
ம்.
ம்.
இப்போ வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்கிற மாரி அடங்கி உடங்கி வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்க பறி கொடுத்தது மாரி.
ம்.
புரியுதா? எதுவுமே ஏங்கலை இப்போ அவர் உடம்புக்குள்ளே.
ம்.
நீ சொன்னாலும் சேதி காதில் வாங்க மாட்டார்.
ம்.
புரியுதா? முகம் மூஞ்சி மாறி பேச்சுவார்த்தை தடுப்பாக இருக்கும்.
ம்.
இருக்கவா நான் அங்கேயும் கிளம்பி போவா.
ம்.
வீட்டுக்குள்ளே எப்படி சண்டை வருதுன்னே தெரியாது.
ம்.
தனிமையில் இருக்க சொல்ல தானே சிந்திக்க சொல்ல எந்த நேரம் பார்த்தாலும் இவர் வந்து சேஞ்ச் ஆனது மாரி உட்காந்துருப்பார்.
ம்.
புரியுதாப்பா?
ம்.
இருந்தாலும் வீட்டுக்குள்ளே நிம்மதி இல்லை.
ம்.
பக்கத்தில் ஏன் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களா?
ம். ம்.
இல்லை, திடீர் இறப்பு தான்.
தர்க்க
யார் இறந்தது?
அவங்க ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, வெளியூருக்காரவங்க அவங்க.
ஆ ஆ
அவங்க இறந்து இங்கே கொண்டு வந்தாங்க தஞ்சாவூர்லேருந்து.
ரொம்ப பிடிச்சிட்டு கொண்டு போனார்.
என்னது? இருக்க முடியாம பிடிச்சி.
பிடிச்சதான் கொண்டு போனாப்புல.
இப்போ என்ன சாமி ஆடுதீங்க?
ஆ.
சாமி ஒரு பக்கம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை.
ம். ம்.
செத்த ஆவி அடங்கியிருக்கு.
ம். ம்.
அது இருக்க விட மாட்டுது இவனை, வெளியில் இழுக்குது அவனை கொண்டு போகிறதுக்கு.
ம். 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 ம்.
ஒன்று ஆக்சிடென்ட் ஆகணும், இல்லை தற்கொலை பண்ண நிற்கணும், இல்லைன்னா கிளம்பி துணி வேணும் துண்டை காணும் கட்டி வீடு வேண்டாம் வாசம் வேண்டாம் மனை வேண்டாம் புள்ள வேண்டாம் கிளம்பி போகணும்.
ம். ம். ம்.
தேட விடணும் உங்களை.
ம். ம்.
அப்போ தெய்வம் காப்பாற்றிட்டு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்.
அந்த தெய்வத்தோட ஆவிக்கிட்ட நெருங்க முடியாது.
ம்.
புரியுதா? செய்வன கோளாறு கிடையாது, கிரக கோளாறு கிடையாது, மன குத்தப்பாடு கிடையாது.
ம். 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 ஆ. ம்.
மன எந்திரமும் லட்சுமி புழங்கிட்டே இருக்கிற மனை.
ம்.
புரியுதா ஐயா?
ஆ, புரியுது புரியுது.
அந்த மனையை பொறுத்த அளவுக்கு தெய்வம் தான் இவரை காப்பாற்றிருக்க. இல்லைன்னா நேற்று நைட்டே இவர் போக வேண்டிய கணக்கு,
ம்.
ஆ.
நேற்று நைட்டு முடிய வேண்டிய கணக்கு சந்துக்குள்ளேருந்து வந்து காப்பாற்றிட்டது.
ஆ. ஆ. ஆ.
ஒரு பெண் குழந்தை வந்து ஒரு அம்மன் பேசும் தெய்வம் நிற்குது அங்கே.
ஆ.
கொலுச சவுண்டுக்கும் நட சவுண்டுக்கும் அங்கே.
ஆ.
அதுதான் பிடிச்சி இழுத்து உடனே இப்போ இங்கே உட்கார வச்சிருக்கு.
ஆ.
நீ சாதாரண ஆள்கிட்ட போயிருந்தேன்னா இங்கே நடக்காது.
ஆ.
இவர் ம இவர் மிரட்டி விட்டு வெளியில் போய் காலி.
ம்.
புரியுதா?
ம்.
உன் தேவதையை கூப்பிட்டு தான் உட்கார வச்சு நான் பேசுறது இங்கே.
ம்.
ம்.
அப்போ உன் தேவதை தான் அழைச்சிட்டு வந்திருக்கு. யார் மூலியமானா உன் மூலியமாக அழைச்சிட்டு வந்திருக்கு.
ம்.
உன் ரத்த பாசம் ஒன்று நிற்கிது அங்கே.
ம்.
புரியுதா?
ம்.
இப்போ இவர் உடம்புக்குள்ளேங்கிறது ஆவிங்கிறது இருக்கிறனால வீட்டுக்குள்ளேங்கிறது ஒரு புடிமானம் இருக்காது.
ம்.
புரியுதா?
ம்.
யார் எது சொன்னாலும் காதில் வாங்க மாட்டார்.
ம்.
மதுரையில் போய் உட்கார முச்சலில் நிற்பார், தனிமையில் நிற்க சொல்லும்.
ம். ம்.
இல்லைன்னா வீட்டை விட்டு கிளம்பி போ போயிட்டு இருக்கும்போது தேட விட்டுருவார்.
ம்.
ம்.
கல்யாண சுந்தரம் செகிதாங்க சௌகரியமாக வண்டி வரும்போது தடங்கள் ஏற்பட்டது ஐயா.
இன்னும் தடங்கள் ஒன்றும் இல்லை.
உன்னோட இருப்பிடங்கிறது கெங்கை உடனே அந்தாண்ட கோயில் இருக்கணும்,
ம்.
ரோடு பக்கத்தில் வளையணும் அந்தாண்ட.
ம்.
புரியுதா?
ஆ.
ஜாதகப்படிங்கிறது இன்னொரு மனக்கட்டு கிடக்கணும்.
ம்.
பிள்ளைய படிக்கிறாங்களா?
படிக்கிறாங்க.
படிக்கணும், வேலை வாங்குற அமைப்பு இருக்குது.
ம்.
புரியுதா?
ம்.
சொந்த தொழில் எதுவும் பண்ணுறாங்களா?
இப்போ பண்ணிகிட்ருக்காப்புல கொஞ்சம்.
என்ன தொழில்?
இந்த அவல், இந்த காய்கறி
வியாபாரத்துக்கு போகிறாப்புல
ஆ
வியாபாரம்,
வியாபாரத்துக்கு போகிறாப்புல அவல் பொரி
என்ன வியாபாரம்? ஆ
இந்த வத்தல் பாக்கெட்.
வத்தல்.
வியாபாரத்தை காட்டுது.
ம்.
ஆ.
வண்டி இருந்து ஆக்சிடென்ட் கீழே எல்லாம் விழுந்து கிளம்புனாங்களா?
இல்லை, இதுவரை எங்களுக்கு தெரியல.
ஒன்றும் தெரில.
இல்லையா?
ஆ.
வண்டியிலேருந்து கீழே எல்லாம் விழுந்தீங்களா? கல்யாண சுந்தரம் எங்கனையா மது வளையிட்டு விழுந்தியா ஐயா? விழுந்தியா?
ஆகல.
என்ன பையில என்ன வச்சுருந்தீங்க? சரக்கு வச்சிருந்தீங்களா? கறி வச்சுருந்தீங்களா?
நான் சரக்கு.
சரக்கு அடிச்சிருந்தீங்க. புரியுதா?
ம்.
இவருக்கு கோளாறு எதுவும் கிடையாது.
ம்.
அந்த ஆவியை வெளியில் எடுக்கணும்.
ம்.
எடுத்தாதான் ஒரு மனிதன்,
ம்.
ம்.
இல்லைன்னா குறக்களி போகணும்.
ம்.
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 தெய்வம் ஆடும், அது வந்து பவர் இருக்காது, ஒதுங்கிடும்.
ம்.
இப்போ ஒரு கோவிலுக்கு போனால் சாமி கும்பிட முடியாது.
ம். ம்.
புரியுதா?
ம்.
வீட்டுக்குள்ளே உட்காந்து சாப்பிட முடியாது.
ம்.
ம்.
தானாக புலம்புவார், தானாக பல்ல கடிப்பார், முகம் முஞ்சு மாறும், தற்கொலை பண்ண நிற்க சொல்லும்.
ம்.
சரிம்மா சரிம்மா சரி, கூட்டுக்குள்ளே போ, கூட்டுக்குள்ளே போய் பார், என்ன வேணுங்க. சீக்கிரம் எல்லாம் இதை சொல்லியிருக்கேன். செய்வன கொலை தான் இல்லைன்ட்டாங்க.
ம்.
ஜாதகப்படி இவருக்கு யார் பணமோ யார் காசும் ரொட்டேஷனில் இருக்க வேண்டிய ஜாதகம் அது.
ம்.
ஏய் சீக்கிரம் சாமி, சீக்கிரம் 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 சீக்கிரம். காரணம் தெரியும்.
ஒன்று தான்.
உங்கள் பேர் சொல்லுங்க, உன் பேர் சொல்லு, உன் பேரை சொல்லணும். உன்னுடைய பேர் நீ வந்திருக்க உள்ளார அந்த பேரை சொல்லு. உனக்கு என்ன வேணுமோ நான் செய்கிறேன். சரிமா சொல்லு, என்ன வேணும் உனக்கு? உன்னை விட்டு போயிடுறியா? என்ன வேணும் சொல்லு, போக மாட்டேங்கிற. ஆ உன் எல்லைக்கு வரவா இல்லை கொண்டு போகலான்னு நினைக்கிறியா?
சொல்லு. துணைக்கு அழைச்சிட்டு போக போறியா? உன் இருப்பிடத்துக்கு நீ போக போறியா? நீ யாரை பார்க்கணும்? உனக்கு என்ன ஆசை இருக்கு சொல்லு. வார்த்தைன்னு சொன்னால் நான் செய்ய முடியும். வாய முடிட்டு உட்காந்துருக்க. நீ எப்படி இறந்த? இந்த காரணத்தில் இறந்த? உன்னை யார் பழி வாங்கினா சொல்லு. பழி வாங்கணுமாண்டாமா? ஆ வாங்கணும்ல? ஆ வாங்கணுமாண்டாமா? அப்போ இவன் உடம்புக்குள்ள வந்து உட்காந்து இவனா பழி வாங்க போகிறான்? இவன் என்ன தப்பு பண்ணான் உனக்கு? உனக்கு என்ன இடைஞ்சல் பண்ணான் அவன்? அதை சொல்லு. இடையில வந்தான், புரியுதா? அவன் உடம்புல ஏறினேன், ஆனால் போக முடியல உன்னால். உன் எல்லையில் கொண்டு நிப்பாட்டவா? யாரை பார்க்கணும் சொல்லு. யாரை பார்க்கணும்? வீட்டில் உள்ளவங்களை யாரையும் பார்க்கணுமா? இல்லை உனக்கு எதிரிகர் யாரையும் பார்க்கணுமா? அங்கே சாமி பக்கத்தில் யாரும் சாமி ஆடுதாப்பா உங்கள் வீட்டுக்கு? உங்கள் வீட்டுக்கிட்ட இல்லை இல்லை, புரியுதா?
இல்லையே. ம்.
ஆனால் இருந்தாலும் இவருக்கு வந்து தைரியம் துணிச்சல் இப்போ எல்லாம் ஒதுங்கி நிற்கிது.
ம்.
ராத்திரி ஒரு மணி நேரம் கிளம்பி போவார், புரியுதா?
ம்.
ம்.
ஊருக்குள்ளே ஒன்றுனா முன்னாடி நிற்பார்.
ம்.
உட்காந்து பேசணுன்னா எவனும் அங்கே நெருங்க நெருங்க முடியாது, புரியுதா?
ம்.
அப்படி உள்ள ஜாதகம் இது.
ம்.
ஆனால் இப்போ வந்து அவர் வந்து எப்படின்னா தன்னை மறந்து எதுவும் பண்ணிக்கணும்.
ம்.
எப்படி தன்னை மறந்து ஒன்றும் தற்கொலை பண்ணிக்கணும், இல்லை ரோடு கிராஸ் பண்ணதும் ஆக்சிடென்ட் ஆகணும், இல்லை மூணாவது வீட்டை விட்டு கிளம்பி போகணும்.
என்ன ம். ம். ம்.
மூணு கணக்கு இங்கே இருக்குது.
ம்.
இதை எடுத்தாதான் இவர் தீர்ப்பு ஆகும்.
ஆ.
அந்த எடுத்துட்டு அந்த தெய்வத்தை பவராக்கி அவர்கிட்ட நான் ஒப்படைக்கணும் வச்சு கும்பிட்றதுக்கு.
ம்.
வேற என்ன கேட்க போறீங்க?
ம். இப்போ இது எதனால வந்தது?
இதேதான் ஆவி போய் எதனால் வந்ததுன்னா,
யதார்த்தமாக இப்போ இறந்தவங்க தானா?
ஆமாம்
ம். இறந்தவங்க ரெண்டு பேர் இறந்துருக்காங்க பக்கத்தில் பக்கத்தில். அது எதுன்னு தெரியலையே.
இதாங்க சங்குரியமா எல்லையை பாருமா, எல்லை தெய்வத்தை கூப்பிட்டு போ. இன்னொருத்தர் எப்படி இறந்தாங்க?
ரெண்டு மூணு இறந்துருக்குறாங்கல்ல.
ஒன்று ரெண்டு மூணு காமிக்குது. மூணில் யார் தற்கொலை பண்ணிக்கிட்டா?
தற்கொலை யாருமே
தற்கொலை யாரும் பண்ணல.
யாருமே பண்ணலை.
ம்.
ஆ.
மூணுமே வந்து ச ச செத்தது தான்.
ஆ.
ம்.
ஆனால் சாவர வயசுன்னு ஒன்று இல்லை.
ஆ.
ம்.
யாரு சாவர வயசுன்னு ஒன்று இல்லை.
ஆ.
ம்.
ஆ.
அது நெருங்கி கூட்டாளி, புரியுதையா?
ம்.
சரி சாமி, அப்புறம் என்ன கேட்க போகிற? எடுக்கணும்.
அது யார் வந்திருக்காங்க? அந்த ரெண்டு மூணு இல்லை ஒருத்தர் யாருன்னு தெரியலங்கிறேன்.
நான் சொன்னது சாவர வயசுல சரி வயசுன்னு சொல்லிட்டேன்,
யாரு?
அதுதான்.
நம்ம தான்.
புரியுதா? புரியுதா?
ஆ ஆ ஆ.
பேரை சொல்ல சொல்லவா?
ஆ சொல்லுங்கள்.
ஆ பேரை சொல்ல சொல்லவா?
ம்.
டான்ஸ் சாங்கு சூடானா நீங்கள் தப்பாக சூடாங்க.
எனக்கு தெரியாத எவ்வளோ என்ன வாங்கிட்டு வந்துருக்காங்க.
எடுத்துகிட்டு வரவா?
ஆண்ட்டு.
நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? வேண்டாம், சூடம் இருக்குவா.
நான்
நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் பெரிய பெரிய தான்
கட்சியில் இருக்கீங்களா பொறுப்பா? சீக்கிரம் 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 உள்ள வா. சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ஏன் தயங்குற? ஏன் தயங்குற?
வெளியே எடுத்து விட்ருங்க, வெளியே ஆக்கி விட்ருங்க.
ஏய், ஏன் தயங்குற? சொல்லு சீக்கிரம், சொல்லு சீக்கிரம். எங்க சங்கரி மூச்சு கட்ட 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 வா. யாரை பார்க்கணும் நீ? நீ யாரை பார்க்கணும் வீட்டில்? சொல்லு சொல்லு சீக்கிரம். ம் ம் சொன்னால் தான் நான் செய்யலாம். கேட்குறாங்களா பேரை? உன் இருப்பிடத்தில் போய் பார்க்கணுமா வேண்டாமா? மதுவிலே உட்காந்துருக்கீல. எத்தனை மணிக்கு பிடிச்சவன? எத்தனை மணிக்கு பிடிச்ச சொல்லு? எத்தனை மணிக்கு பிடிச்ச சொல்லு சீக்கிரம். சொல்லு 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 சொல்லு. வயசுங்கிறாங்க. கை வேண்டாம் சொன்னேன், புரியுதா?
ம்.
இவருக்கு வந்து நல்லா ஏங்க வேண்டிய இப்போ கணக்கெல்லாம் எல்லாம் தடைப்பட்டு நின்று இருக்கு, புரியுதா?
ம்.
இந்த மாதிரி தான் இவருக்கு நடக்கும், புரியுதா?
ம்.
படிக்கிற பிள்ளைக்கு வேலை கிடைக்கும் நிச்சயம்.
ம். ம்.
ரெண்டாவது அந்த இடத்துக்குள்ளங்கிறது இப்போ எப்படின்னா இவருக்கு வந்து இப்போ ஒரு என்ன செய்யணும்னு தெரியாமையே இப்போ முழிச்சிட்டு உட்காந்துருக்காரு.
ம்.
யார்ட்டும் ஒன்றும் சொல்ல முடியல, புரியுதா?
ம்.
யார்ட்டையும் சொல்ல முடியாமே உட்காந்துருக்காரு. இப்போ இவருடைய உடம்புக்குள்ளே இருக்கிறத வெளியாக்கி தரேன், மனக்கட்டை சரி பண்ணி தரேன்.
ம்.
மனக்கட்டில் நல்ல காரியம் நடக்கணும், தீய சக்தி இருக்கக்கூடாது, கன்சிஸ்டிவ் இருக்கக்கூடாது, மனக்குத்தப்பாடுங்கிறது இருக்கக்கூடாது.
ம்.
அந்த மனையில் வீண் செலவு ஆசிரம செலவு நடந்துடக்கூடாது, புரியுதா?
ம்.
இவருக்கு வந்து தேவதைகள் நல்லா பேசுகிற தேவதைகள்லாம் இருக்குது, அதை நான் சரி பண்ணி தரேன். ஆனால் இவர் வந்து யாருன்னா யாரையும் நம்ப மாட்டார், புரியுதா?
ம்.
தெய்வத்துக்கிட்ட நம்பிக்கார். நீங்கள் எதுவும் கேட்க வேண்டியது இருக்கா என்கிட்ட? எதுவும் கேட்க வேண்டியதா என்ன கேளுங்க. பத்தியா படிச்சு இல்லை இல்லை சீக்கிரம் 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 சீக்கிரம். இப்போ என்ன தெரியுது உனக்கு? சொல்லு. ஆ சாங்கரி வீட்டில் வீட்டில் இல்லையா வச்சு தவிர எப்படின்னா யாருக்கும் எந்த இதுவும் தர்மம் செய்கிற ஆள், விட்டு கொடுக்கும் மனசு எதையுமே இருந்தாலும் அந்த இடத்துல பிள்ளைகளை படிச்சிருக்கணும், அரசாங்கத்தை வேலை பார்க்குற அந்த மனை. அதுதான் ஃபஸ்ட்டு இங்கே காமிச்சதை நான் கேட்டேன்.
ம்.
மனைவி பார்க்குற பார்க்க முடியலன்னா பிள்ளைய பார்க்கணும், புரியுதா?
ம்.
ஜாதகப்படி அந்த மனையில் அரசாங்கத்தை என்ன படிச்சிருக்காங்க, என்ன படிச்சிருக்காங்க
அவங்க பன்னெண்டாவது படிச்சிருக்காங்க மனைவி.
யார்? அடுத்தது பிள்ளையோ படிக்கட்டும், அதுக்கு ஏற்பாடு பண்ணித்தரேன்.
பையன் இப்போ தான் படிக்கிறாங்க அவங்க. ம்.
அந்த இருப்பிடங்கிறது இப்போ எப்படின்னா உன்னுடைய இடத்துக்குள்ளங்கிறது எப்படின்னா தொழில், சொந்த தொழில் பண்ணுற அமைப்பு இருக்குது. என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
திருப்பூரில் தொழில் பண்ணிக்கிறேன்.
சொந்த தொழில் திருப்பூரில் இருக்கணும். பத்து பேருக்கு நீங்கள் தர்மம் செய்ய வேண்டிய பிள்ளை முன்னாடியே சொல்லிட்டேன், புரியுதா? தர்மத்தினால நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க. இருந்தாலும் அந்த இடத்துக்குள்ளங்கிறது இப்போ வந்து இப்போ என்னென்னா மனம் உழைஞ்சிருக்கீங்க. ஆனால் கவலைப்படாதீங்க, ஜாதகம் நல்லா இருக்குது. மனையில் வந்து இந்த நேரம் சவுந்தரராஜ கட்டடம் கட்டிங்கன்னா திருப்பூரில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
ஐயோ வருஷம் இல்லை, அது இல்லை வாங்கலை.
ஃப்ளாட் வாங்கினீங்களா? போய் பார்த்தீங்களே?
பார்த்தேன், கொடுக்கல, பேசினது
அட்வான்ஸாக கொடுத்தீங்க? பேசுனதோட சரியா? உங்கள் மனைவி எங்கே இருக்காங்க?
இங்கே என் கூட தான் இருக்காங்க.
இங்கே இருக்காங்க. இங்கே இருக்காங்களா அங்கே இருக்காங்களா?
இங்கே இங்கே தான் இருக்காங்க, ஊரில் தான் இருக்காங்க.
இங்கே இருக்காங்க. இப்போ மறுபடியும் நீங்கள் திருப்பூர் எவ்வளோ நாளாச்சு வந்து?
எனக்கு தீபாவளிக்கு வந்தால் போகிறதுக்கான சிந்தனையில்
போகிறதுக்கு முடியல. உங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்க? போகலான்னு சொன்னாங்களா?
அவங்க போக சொல்லி தான் இருக்காங்க.
நீங்கள் போக முடியுதா உங்களால்?
ஆ முடியலை, இன்றைக்கி போகிறோம் நாளைக்கு போகிறோம் இப்படி தான் போயிட்டுருக்கு.
ம், ராத்திரி சொல்லிட்டு படுப்பீங்க, விடிஞ்சு என்னென்னா அப்படியே புத்தி மாறிடும்.
ஆமாம், மாறி
அந்த கம்பெனியில் எதுவும் பிரச்சனை வந்தால், போலீஸ் பிரச்சனை வந்ததா?
இல்லை, வேறு ஆளுக்கு தான் வந்துச்சு.
அதுதான் கேட்குறேன். அந்த கம்பெனிக்குள்ளே வந்ததான்னு கேட்டேன்.
ம் வந்துச்சு.
சரி, அதில் ஹெட்டு யார்? இதில்
அது ஓனர் தான் கேட்டேன்.
ஓனர் எந்த ஊர்?
அவர் தஞ்சாவூர்.
நாளைக்கு போகலாமா?
இந்த இதை பார்த்துட்டு தான் போகணும் சார்.
சரி, ஒரு வாரம் போட்டுமா?
ஆ ஒரு வாரம் போகணும்.
ஒரு வாரம் போட்டுமா? ஆ ஆ
ம். அங்கே என்ன, அங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம எப்பவும் போல.
அங்கே ஒன்றும் பிரச்சனை, நீ சம்பாதிக்கிற ஆள்,
ம். ம்.
சாமி வீட்டுக்கு வருவீங்களா?
உன்னோட ஜாதகப்படி தான் அங்கே வேலை செஞ்சுருக்கு.
ம்.
கிட்ட உட்கார். சொந்த கம்பெனியை வச்சு நடத்தினியா?
அதான் கை நீட்டிட்டு.
எவ்வளோதான் முயற்சி பண்ண முடியல, புரியுதா?
ஆமாம், அதான் பண்ணி ஏமாந்துட்டேன், ஒன்றுமே பண்ண முடியல.
முதல்ல ஏமாந்துட்ட, அதை பயந்துக்கிட்டு இப்போ இருக்கிற, புரியுதா?
ம். ஆமாம், நடக்குமா நடக்கும்.
உனக்கு ஒரு ஆள் வந்து கூப்பிட்டு கொடுப்பான், இதை வச்சு நடத்து அப்படின்னு.
ம்.
நீ என்ன செய்ய போகிற?
நடத்துவேன் நடத்துவேன்.
ஆ ஆ கம்பெனி பொறுப்பு பண்ணி வச்சுக்க, எனக்கு மாதம் இவ்வளவு கொடு அப்படின்னு கேட்க போகிறான்.
ம். ம். ம்.
வச்சு நடத்துறியா? ஆனால் நீ செய்வ, நீ திறமையான உள்ள ஆள் தான், அதுலாம் உன்னை குறை சொல்ல முடியாது.
சரி. ம்.
குடும்பமும் உன் மனைவியும் உன் சொல்ல கேட்கும், பிள்ளைகளும் சொல்ல கேட்கும்.
ம். ம்.
இப்போ காலுங்கையும் கட்டி போட்டு மாரி உட்காந்துருக்க.
ம்.
ராத்திரிக்கு ஒரு நினப்பு, காலையில் ஒரு நினப்பு.
அந்த நினப்பு இல்லாமல் நான் ஆக்கி தரேன்.
அதான். சரி.
வேறு செய்வன கோளாறு கிடையாது.
ம்.
புரியுதா? சும்மா அப்படியே நினச்சிக்கிட்டு இருக்க டக்குன்னு மாறிடுது.
ம்.
புரியுதா?
ம்.
அதை மட்டும் செஞ்சு தரேன். வேறு என்ன கேட்க போகிறேன்?
குலதெய்வமெல்லாம் நம்ம கூட இருக்குதா?
அதனால தான் எந்த குறையும் உனக்கு இல்லை.
பிள்ளைங்கள. ம்.
புரியுதா? தேங்காய் நல்லா உடஞ்சிது, அதெல்லாம் குறை கிடையாது.
பாப்பா இங்கே இருக்கு, இங்கே எல்லா வீட்டுக்கும் வருதா?
ம்
எங்கள் வீட்டுக்கு வருது. இருக்காங்க.
அங்கேயும் இருக்கும். நீ என்னைக்கு கூப்பிட்டியோ அங்கேயும் வரும்.
ஆ.
வீட்டில் சாம்பிராணி போட்டால் அங்கேயும் வந்து நிற்கும்.
ம். அது மாதிரி ஐயா வந்து ஆடினார், இப்போ வரல, வர்றதில்லையே.
தங்க சங்கரி எனக்கு தெரியும். மனப்போட்டியா?
இன்னும் மனமெல்லாம் ஒன்றும் போடல.
அதுதான் கேட்குறேன்.
வீட்லேயே அப்படி தான் கிடக்குற பாரு.
பழைய வீடு பவர் இல்லை.
ம்.
புரியுதா?
போடலாங்கிற எண்ணம் இருக்குது, இடம் பத்தலை.
வீடு கட்டுற அமைப்புக்கு அந்த இடம் பத்தலை, ஒடுங்கி வந்திருக்கு, பாம்பு மனையாக இருக்குது.
ம். ஆமாம். ம்.
புரியுதா?
ம்.
உன்னோட ஜாதகப்படி இடம் வாங்கி வீடு கட்டுற அமைப்பு இருக்குது.
ம்.
அதை நடத்தி விட்றேன்.
ம்.
தேவதைகள்லாம் இருக்குது உனக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை.
ம். ம்.
அதனால் எப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் சாமி கும்பிட்றாங்களோ அப்போ தான் வரும்.
ம்.
புரியுதா? உன்னை சுற்றி நிற்கிது அது.
ம்.
அங்கேயும் இருக்கும், அங்கேயும் இருக்கும், ரெண்டு குஞ்சுக்கிட்டேயுமே இருக்கும்.
ம். ம்.
புரியுதா?
சரி.
அப்புறம் என்ன சந்தேகம் உனக்கு? எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது.
சம்பாதிக்கிற காசெல்லாம் ஒன்றுமே இருக்க முடியுது. எல்லாம் பணம் வருது, எல்லாம் வருது, எந்த பக்கம்?
இடம் சரியில்லைன்னு முன்னாடியே சொல்லிட்டேன். மன பவர் இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ம்.
மனையில் பவர் முடிஞ்சிட்டு அந்த அளவே கூட குறைச்சிருக்கும் வீடு.
பவர் இல்லை. ம்.
புரியுதா?
சரி.
சனி முள்ள கட்டாகி நிற்கிது.
ம்.
சனி முள்ள கட்டாயில ஆண் வருஷம் சோறுப்பெல்லாம் போயிடும்.